தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் நான்கு. அக்காலத்திலே நீங்கள் சொல்லுவது, கர்த்தரை துதியுங்கள், அவர் நாமத்தை தொழுது கொள்ளுங்கள், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவுங்கள், அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, இந்த நாள்ல கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் தேவனை துதிக்கிற துதியினாலே எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் பயபக்தியோடு தொழுது கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆமா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியாய் ஆண்டவரே உம்முடைய செய்கைகளை ஜனங்களுக்கு முன்பாக அறிவிக்கத்தக்கதாய் கர்த்தர் ஆண்டவரே எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறீங்க, எத்தனை அதிசயங்களை செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்காக நீர் மரித்து உயிர்த்தெழுந்ததை நாங்கள் ஜனங்களுக்கு அறிவிக்கத்தக்கதாய் ஆண்டவரே ஒவ்வொருடைய நாவின் கட்டுகளையும் கர்த்தர் திறந்து விடுங்க சுவாமி. ஆமா ஆண்டவரே, தேவனை நாங்கள் உயர்த்தத்தக்கதாய், தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தத்தக்கதாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் விவரித்து சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே ஆண்டவரே பார்க்கிற ஒவ்வொரு இடத்திலையும் நாங்கள் சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யுங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாய்களானது ஆண்டவரே அப்பா தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறதா இருக்கட்டும் ஆண்டவரே. தேவனுடைய நாமத்தை ஜனங்களுக்கு பிரஸ்தாபப்படுத்துகிற வாயா இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஏதாவது ஒரு விதத்துல ஆண்டவரே தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கென்று வாழுகிறவர்களாய் ஆண்டவரே தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தத்தக்கதாய் சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் அது மேல பிரியமாய் இருக்கிறீங்க, நீர் அதை எதிர்பார்க்கிறீங்கப்பா. அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் ஒவ்வொருவரும் நிறைவேற்ற உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.